HEADLINES TV செய்திகளுக்காக இந்திரஜித். இன்றைய முக்கிய செய்திகள். விழுப்புரம் அருகிலுள்ள வளவனூர் ஏரியில் திருட்டுத்தனமாக மணல் கடத்தப்படுவதை எதிர்த்து கிராம மக்கள் போராட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் மராத்தான் போட்டி நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் முதல் முறையாக சுவாமி பாபா ராம்தேவ் வருகை. வேலூரில் நாட்டுப்புற கலைகளுடன் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் அருகிலுள்ள வளவனூர் ஏரியில் திருட்டுத்தனமாக மணல் கடத்தப்படுவதை எதிர்த்து கிராம மக்கள் போராட்டம். விழுப்புரம் அருகிலுள்ள வளவனூர் சாலையம்பாளையம் ஏரியில் கிராவல் மண் எடுக்க விழுப்புரத்தைச் சேர்ந்த கமலஹாசன் என்பவர் நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கியுள்ளார். இதன் மூலம் வருவாய்த்துறை மூலம் அனுமதி வாங்கி கடந்த மூன்றாம் தேதி முதல் கிராவல் மண் ஏற்றியுள்ளார். மேலும் கிராவல் மண் ஏற்றுவதாக கூறி ஏரியில் ஐம்பது அடி ஆழம் வரை தோண்டி அடியில் உள்ள மணலை அனுமதி இல்லாமல் சென்னைக்கு நூற்றுக்கணக்கான லாரிகளில் கடத்தியுள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் மணல் ஏற்றுவதை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த வருவாய் கோட்டாட்சியரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வளவனூர் காவல்துறையினர் கலைந்து செல்லுமாறு வலியுறுத்தினர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், மணல் கடத்தலுக்கு காவல்துறையினர் துணையாக இருப்பதாகவும் மணல் கடத்துபவர்களை வெளியேற்றாமல் போராடும் மக்களை விரட்டி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் மராத்தான் போட்டி நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தூய்மை இந்தியா திட்டத்தை வலியுறுத்தியும் அதற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் தூத்துக்குடி துறைமுக சபை சார்பாக தூத்துக்குடி பழைய துறைமுகம் முன்பு இருந்து தூத்துக்குடி துறைமுக பள்ளி மைதானம் வரை இரண்டாயிரம் பேர் பங்கு பெற்ற மராத்தான் போட்டி நடைபெற்றது. துறைமுக சபை தலைவர் ஜெயக்குமார் கொடியசைத்து மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை துவக்கி வைத்தார். காஞ்சிபுரத்தில் மினி மராத்தான் போட்டி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வீசிய ஓக்கி புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் மீனவர்களுக்கும் உதவுவதற்காக காஞ்சிபுரம் கிரீன்சன் என்ற தன்னார்வ தொண்டு அமைப்பின் சார்பில் காஞ்சிபுரத்தில் மினி மராத்தான் ஓட்ட என்ற தன்னார்வ தொண்டு அமைப்பின் சார்பில் காஞ்சிபுரத்தில் மினி மராத்தான் ஓட்டப்பந்தய போட்டி நடைபெற்றது. போட்டியில் Kanchipuram M L A C V M Ezhilarasan கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கியுள்ளார். காஞ்சிபுரத்தில் முதல் முறையாக சுவாமி பாபா ராம்தேவ் வருகை. காஞ்சிபுரத்திற்கு முதல் முறையாக ஹரித்துவாரில் உள்ள சுவாமி பாபா ராம்தேவ் வருகிற ஏப்ரல் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய மூன்று நாட்கள் யோகாசன பயிற்சி முகாமில் கலந்து கொள்ள உள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் லிங்கப்பன் தெருவில் அமைந்துள்ள வேதபவனம் கட்டிட வளாகத்தில் மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் ஜோஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் பதஞ்சலி மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜேஸ்வரி, தமிழ்நாடு யோக் சமிதி தலைவர் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இதில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாவது ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது.
காஞ்சிபுரத்தில் பல்வேறு இடங்களில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் செங்கல் நீரோடை வீதியில் உள்ள ஜெயின் ஆலயத்தில் ராமச்சந்திரா மருத்துவமனை, மாவட்ட பார்வை தடுப்புச் சங்கம் மற்றும் ஜெயின் இளைஞர்கள் சங்கமும் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாமினை மோகன்லால் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து பயனடைந்தனர். இதில் கண் கண்ணாடி குறைந்த விலையில் வழங்கப்பட்டது. வேலூரில் நாட்டுப்புற கலைகளுடன் சமத்துவ பொங்கல் விழா ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் ஜவாஹர்லால் ஜெயின் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவினை அபிராமி ராமநாதன் துவங்கி வைத்தார். இதில் ஸ்ரீதர் பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழ் திருநாளான பொங்கல் விழா நாட்டுப்புற கலைகளான தப்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், மலைவாழ் மக்கள் நடனம், தெருக்கூத்து, குதிரையாட்டம், காவடியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நாட்டுப்புற நடனங்கள் இதில் இடம்பெற்றன. பெண்கள் பொங்கலை வரிசையாக வைத்து பொங்கலிட்டனர். இதில் ஜாதி, மதம், மொழிகளை கடந்து இந்த பொங்கல் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்களது ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று சார்பாக இந்த ஒரு அருமையான பொங்கல் விழா வேலூரில் நடைபெற கொண்டிருக்கிறது. அதாவது இந்த பொங்கல் விழாவில் என்ன சமாச்சாரம்னா, ரோட்டரினாவே ஜாதி மதம் இனம் எல்லாத்தையும் அப்பாற்பட்டது ரோட்டரி. அதே மாதிரி இந்த பொங்கல் விழாவில் ஜாதி மதம் இனம் அப்பாற்பட்டு எல்லாருமே எல்லாருமே சிட்டிலிருந்து எல்லா டவுன்லேருந்தும் அறுபத்தி நாலு டவுன்லேருந்து வந்து இந்த ஒரு பொங்கல் விழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா இனத்தவர்களும் இருக்கிறாங்க, எல்லா ஜாதியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அதாவது பொங்கல்னாவே கிராமத்துல தான் நடக்கும். ஆனா முதல் முறையா நாங்க வந்து பல ஆண்டுகளாக ரோட்டில இதை வந்து தொடர்ந்து நாங்க வந்து இந்த பொங்கல் விழாவை வந்து இங்க பண்ணிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு நாலாயிரம் பேருக்கு மேல குடும்பத்தோடு வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, பொங்கல் விழாவை ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழர் பண்பாடு கலாச்சாரத்தை வலியுறுத்துற மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்குறோம். கரகாட்டம், இந்த ஜமுனாமத்தூர்லேருந்து இந்த மூங்கில் ஆட்டம், நிறைய நடனங்கள், அனைத்து விதமான நம்ம தமிழர் பண்பாடு கலாச்சாரத்தை வலியுறுத்துற மாதிரி இந்த பொங்கல் விழாவை அமைச்சிருக்கிறோம். பொதுமக்களும் ரொம்ப ஆர்வமா சந்தோஷமா எல்லாரும் ரோட்டரி மக்கள் எல்லாருமே சந்தோஷமா வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்க பொங்கல் விழா சேர்மன் சுரேஷ் அவங்க வந்து இதை ரொம்ப சிறப்பா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அனைத்து ரோட்டரி நண்பர்கள் இதை ரொம்ப சந்தோஷமா பங்கேற்று இருக்கிறது. நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை இன்னைக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், வச்சிருக்கிறோன்ற ஒரு சந்தோஷத்தோடு இந்த பொங்கல் விழாவை நடத்துறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. நன்றி, வணக்கம். ஓகே சார், போதும் சார். என்ன சார் கரெக்டாக?
விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வேலூரில் பேட்டியளித்துள்ளார். அரசியல் மதவாதத்தை நிலைநாட்டுவதாகவே உள்ளது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் திருமாவளவன் பேட்டியளித்துள்ளார். வேலூரில் அகில இந்திய எல்ஐசி எஸ்சி எஸ்டி ஊழியர் நலச்சங்கத்தின் வேலூர் கோட்ட மாநாடு கோட்ட தலைவர் பிரேம்குமார் தலைமையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு பேசியுள்ளார். இதில் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த எல்ஐசி ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: எல்ஐசி நிறுவனத்தில் ஊழியர்களின் பணிச்சுமை அதிகமாக இருப்பதால் முழுமையாக பணியாளர்களை நியமிக்க வேண்டும், எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், வாரத்திற்கு ஐந்து நாட்கள் வேலை திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், பல்வேறு வாரத்திற்கு ஐந்து நாட்கள் வேலை திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கைகள் விடுக்கப்பட்டன.
போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் போராட்டம் நான்காவது நாளாக தொடர்கிறது. இதனால் பொதுமக்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பயிற்சி உள்ளவர்களை எல்லாம் வண்டி ஓட்டுவதற்கு அரசு பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது. இதில் வீண் பிடிவாதம் செய்யாமல் போக்குவரத்து கழக தொழிற்சங்க தலைவர்களோடு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும்.
வேலூரில் சமுதாய நல்லிணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூரில் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் சமுதாய நல்லிணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் டி என் டி ஜே பணத்தோப்பு கிளை வேலூர் கிழக்கு மாவட்டம் இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ரஹமதுல்லா டி என் டி ஜி மாநில செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இவர் பிரமத சகோதர சகோதரிகளுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். மேலும் இஸ்லாம் பழமைவாதத்தை போதிக்கிறதா, இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கிறதா, இஸ்லாம் பெண்ணுரிமைக்கு எதிரானதா போன்ற கேள்விகளுக்கு பதிலளித்தார். இந்நிகழ்ச்சியில் இஸ்லாம் மக்கள் மட்டுமில்லாமல் பிற மத மக்களும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் தாழ்வான நிலையில் உள்ள வீட்டை பில்டிங் லிப்டிங் தொழில்நுட்பம் மூலம் கட்டிட பொறியாளர்கள் உயரப்படுத்தி வருகின்றனர். தாழ்வான பகுதியில் உள்ள கட்டிடங்களை இடித்துவிட்டு புதியதாக கட்டாமலே கட்டிடங்களின் உயரத்தை உயர்த்திவிடும் பில்டிங் லிப்டிங் எனப்படும் கட்டிட தொழில்நுட்பம் தற்போது தமிழகத்தில், அதுவும் சென்னையில் மிக வேகமாக பரவி வருகிறது. அதையொட்டி இவ்வித கட்டிட தொழில்நுட்பங்கள் மெல்ல மெல்ல சென்னை நகரின் புறநகரங்களில் பரவ தொடங்கியுள்ளது. அந்த வகையில் காஞ்சிபுரம் ஒருக்கை பல்லவன் தெருவில் வசிக்கும் முத்துலிங்க ரெட்டி என்பவரின் வீடு மிக தாழ்வான நிலையில் கட்டியிருப்பதால் இயற்கை சீற்றங்களால் ஏற்படும் திடீர் மழை, வெள்ள நீர் மற்றும் மழையினால் வீட்டிற்குள் மழைநீர் புகுந்துள்ளதால் மிகவும் சிரமத்துக்குள்ளானார். மேலும் தற்போது தமிழகத்தில் நிலவி வரும் கடும் மணல் தட்டுப்பாடினாலும் புதிய வீடு கட்ட அதிக தொகை தேவைப்படுவதால் புதிய வீடு கட்ட அதிக தொகை தேவைப்படுவதால் சென்னையில் பயன்படுத்தப்படும் இந்த கட்டிட தொழில்நுட்பத்தை அறிந்த முத்துலிங்க ரெட்டி இத்துறையில் கடந்த எட்டு ஆண்டுகளாக சிறப்பாக இயங்கி வரும் தமிழ்நாடு பில்டிங் லிப்டிங் சர்வீஸ் நிறுவனத்தை அணுகியதை அடுத்து தற்போது தாழ்வான நிலையில் உள்ள அவரது வீட்டை உயர்த்திடும் பணியில் கட்டிட பொறியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கட்டிடம் உயர்த்திடும் போது ஏதேனும் அசம்பாவிதமும் சேதங்களும் ஏற்பட்டால் அந்நிறுவனமே பொறுப்பேற்கும் என வீட்டின் உரிமையாளர்களிடம் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. இனி வரும் செய்திகளை தெரிந்து கொள்ள ஹெட்லைன்ஸ் டிவியை SUBSCRIBE செய்யவும். நன்றி, வணக்கம்.